மறுபடியும் இந்த தொப்பிக்கு வேலை வச்சிருவாங்க போலயே. இதெல்லாம் ஒரு வேலையா? அந்த வேலையை தூக்கி போட்டு வா, நான் உனக்கு கப்பல்ல வேலை வாங்கி தரேன்ற மாதிரி நீ தான் நிரந்தர சிஎம், கவலைப்படாதன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களே. இப்ப மறுபடியும் இந்த தொப்பியை இப்படி போட வைக்க போறாங்களா, இல்ல தொப்பியை எடுத்து இந்த இப்படி போட வைக்க போறாங்களான்னு தெரியலையே. ஐயோ போச்சே, இனிமே நான் என்ன பண்ண?
தலைவரே தலைவரே ஏன் என்னாச்சு? ஏன் புலம்பிட்டு இருக்கிய?
ஐயோ நீங்க வேற தம்பி, முழுசா போச்சு, அத்தனையும் போச்சு.
ஆ
நம்பி வந்த இப்படி நடுக்கடல்ல தத்தளிக்க விட்டு போவாங்கன்னு தெரியாம போச்சு தம்பி.
ஆ ஏன் தலைவரே என்ன ஆச்சு?
இந்த நீங்க சொல்றீங்களே அதுதான் பிரச்சனை.
என்ன தலைவரே என்ன பிரச்சனை?
அந்த தலைவர் தலைவர்னு சொல்ற பத்தியா, அண்ணனை நீ தலைவர்னு கூப்பிடுறது இதுதான் கடைசி முறையா இருக்க போகுது.
ஆமா தலைவரே என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி.
நீங்க தான் தலைவரே, எப்பவுமே தலைவர்.
அட நீங்க வேற தம்பி, நானும் அப்படி நினைச்சுக்கிட்டு தான் வந்து இறங்குனோனையே சட்டையை கழட்டி சாட்டையால அடிச்சுக்கிட்டு செருப்பை தூக்கி நல்லா காமிக்கிறேன்.
ஆமா, யாருக்கு முன்னாடி?
இல்லை கேமராவுக்கு முன்னாடி தான் எல்லா கேமராவுக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் காட்டி செட் பண்ணலாம்னு நினச்சேன்.
அதானே பார்த்தேன். ஆமா,
கடைசியில் என்னைய இப்படி இன்டர்வலோட கட் பண்ணி விடுவாங்கன்னு தெரியாம போயிருச்சே தம்பி.
அப்படிலாம் இல்ல தலைவரே, நீங்களாம் ஒண்ணு கற்பனை பண்ணாதீங்க தலைவரே.
நீங்க என்ன ஐயய்யா, உனக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் எனக்கு வந்துருச்சு. ஆமா, இப்போ நான் மறுபடியும் ஐபிஎஸ் ஆயிடலாம்ல.
தலைவரே எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
ஏன் வேண்டாத வேலை, எனக்கு வேலையே இல்லைடா இதுக்கப்புறம். நான் எங்களை அவன் பார்த்த வேலைக்கு என் வேலையை உழ வச்சுட்டாங்கடா.
வேலை இல்ல, முடிஞ்சு போச்சு. இனிமே நீங்க நினைச்சாலும் ஐபிஎஸ் ஆக முடியாது.
யார் தெரியுமா என் வேலைக்கு உழ வச்சது?
யாரு யாரு
அவன்தான் அவன்தான் பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டான்.
யாரு மேல உள்ளவரா?
இல்லப்பா, எங்க அக்கா புருஷன் அவருதாயா என் பேரை வச்சு கடைசியில எனக்கு எதுவும் தெரியாம தராம அவன் மட்டும் தின்னுக்கிட்டு இருந்திருக்கான்.
இவரா? என்ன சொல்றிய?
எனக்கே தெரியாம எவ்வளோ ஒருத்தன் மேலே தூக்கி அமுச்சு வச்சுட்டான்.
ஏன் தலைவர் நீங்களே சாப்பாடு காசு இல்லாம உங்க ஃப்ரெண்டு கிட்ட வாங்குறேன்னு சொன்னீங்க. நீங்க
ஆடா ஆமா தம்பி, அதைத்தான் சொல்றேன் நானு. என்கிட்ட என்கிட்டயே அவன் நட்ட கணக்கு தானே காமிச்சான்.
நீங்க அக்கா வீட்டுக்காரன்னு சொல்றிய.
நான் என்னத்த பண்றது?
ஐ போச்சா?
சரி சரி அதை விடுங்க.
ஆ
இப்போ நான் வெளியில திடீர்னு அனுப்பிச்சிட்டாங்கன்னா நான் இப்போ என்ன பண்றது? எனக்கு வேற எந்த வேலையும் தெரியாது. நான் ஒரு முழு நேர அரசியல்வாதியை இப்பத்தானே லண்டனுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்தேனப்பா.
அந்த குடும்பமே வேற சொல்றீங்க நீங்க.
பேசாம இன்னொரு கட்சி ஆரம்பிக்கலாமா?
யார் நீங்களா?
ஆமாப்பா, ஆமா.
நீங்க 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 இதுல இருக்கனாலதான் ஏதோ உங்க பேர் தெரியுது வெளியில.
என்னைய கட்சியை விட்டு தூக்கிடுறாங்கல்ல. ஆமா, என்னைய கட்சியை விட்டு உண்மையில தூக்கிடுவாங்களா?
அதான் தூக்க மாட்டாங்க தலைவரே.
ஏ ஏடா என்னமோ நீ தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
தலைவரே உங்க நான் சொல்றேன் கேளுங்க, மேலிடத்துல இருந்து என்ன உத்தரவு போட்டாலும் உங்களை இந்த கட்சியை தூக்க மாட்டாங்க.
அங்கே அங்கே போயிடுச்சுடா. ம் ம் எப்படி தூக்க மாட்டாங்க?
ஏன் சொல்லவா?
ம்
இவங்களுக்கு கண்டென்ட்டே உங்களை வச்சுதான் இந்த பண்றவங்களுக்கு.
யாருக்கு? கண்டென்ட்டுக்கு ஓகேடா, ஆனா இங்க கட்சிக்கு நான் வந்து வேலைக்கு ஆக மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ அதெல்லாம் இல்ல தலைவரே.
ஐயா ப்ளீஸ் வேண்டாமா?
தலைவரே தலைவரே அப்படிலாம் கெஞ்சாதிய, அதெல்லாம் கெஞ்சே வேணாம். ஆ
இல்லடா, இதை விட்டுட்டு போயிட்டேன்னு இந்த இந்த போஸ்ட்டை விட்டு இறங்குனேன்னு வச்சுக்கயேன்.
இங்க இருங்க, ஒண்ணும் இல்ல. நீங்க சாட்டையில அடிச்சுக்கிட்டீல, செருப்பு தூக்கி காட்டினில, இப்ப அடுத்து என்னப்பா பண்றிய?
ஆமா ஆமா ஆ ஆமா,
அந்த ஒத்த கால்னு சொன்னில, அது வந்து ஒரே ஒத்த காலில் பழனிமலை சுத்தி வாங்க.
ஒத்த காலில்.
ஆமா சரியா வந்துடும், எல்லாமே சரியா வந்துடும்.
ஆ எது சரியா வந்துடும்? என்ன சரியா வந்துடும்?
அதுதான் சொல்றேன் தலைவர், நீங்க தலைவர்.
ம் அதாவது என்னை பழனிமலையை ஒத்த காலை சுற்றி வச்சு கடைசியில் படிக்கட்டில் இப்படி உட்கார வைக்கலான்னு பார்க்குறேன், அப்படித்தானே? இல்லை அப்படித்தானே?
அது தலைவர் அதான் அப்படி இல்ல இல்ல ஐயோ அந்த மாதிரி நான் நினைப்பேனா?
நீ நீ இல்லை இல்லை நீ பண்ணு நீ பண்ணு நீ பண்ணு.
இல்ல அந்த மாதிரி நான் நினைப்பேனா? அப்படிலாம் இல்ல தலைவரே.
எனக்கு இல்லை இல்லை எனக்கு புரியுது உண்மை. எனக்கு இப்போ தான் உண்மையிலே புரியுது எவன் வேணா என்னை போட்டு கொடுத்தானு.
சார் தலைவரா தலைவரா நீங்க தலைவர் தலைவர், எங்க தலைவர் தலைவரே.
சரி ரைட்டு, இப்போ என்ன நான் தான் தலைவராக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தலைவரே.
கண்டிப்பாக இந்த தொப்பியை மறுபடியும் எனக்கு வேண்டாம்.
அதெல்லாம் வேணாம் தலைவரே, தூக்கி போடுங்க தலைவரே.
ஏய் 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 இல்லைடா வேணும்டா.
இது வேண்டாம் தலைவரே. தலைவரே இது போட முடியாது தலைவரே, இதுக்கு உங்களுக்கு மரியாதை இல்லை தலைவரே.
ஏன்டா?
இப் இப்ப நீங்க கட்சியில இருக்கிறனால தான் உங்களுக்கு மரியாதை இருக்கு.
எதுக்கு? ஆமாம், ஏன்டா நான் அங்கேருந்து வந்தப்ப பெரிய போலீஸ் ஆஃபீஸர்னு பீத்துனது நீங்கள் தானடா.
இதுல இருந்து என்ன மரியாதை கிடைச்சு? சரி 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 அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்போ போயிட்டு இதுக்கு மரியாதை இல்லைன்றீங்க.
இப்போ வந்து நீங்க முழு அரசியல்வாதி சரிங்களா?
ஆ ஆ சரி, ஆ ரைட்டு.
இப்ப எங்களோட தலைவர், அதனால இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இதை தூக்கி போடுங்க.
ஐயோ ஐயோ போட்டுட்டாயா, கையில் இருந்த ஒரே ஒரு இதையும் போட்டுட்டேன். இப்போ எனக்கு வேற வழியே கிடையாது. மறுபடியும் நான் யார் அப்படின்றத இப்போ காமிக்கிறேன். நான் ஒரு அரசியல்வாதின்றதை ப்ரூவ் பண்ணுறேன். அவங்க என்ன என்னைய தூக்குறது, என்ன என்னைய தூக்குறது?
நீங்க தூக்க போறீங்களா அவரை?
இல்லை இல்லை நான் தூக்க போகிறது இல்லை, நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்க போகிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
அவ்வளவுதான், அப்படியே இருங்க தலைவரே.
ம் ம் எதுக்கும் அந்த தொப்பியை தேடி எடுத்து வை, தேவைப்பட்டாலும் பாரு, தேவைப்பட்டாலும்
சரிங்களா? நீங்க தான் தலைவர். தலைவரே அதான் யூஸ் ஆகாத தலைவரே. நீங்க தைரியமா இருங்க, நாங்க இருக்கோம், உங்க தொண்டை நாங்க இருக்கோம்.
அதுக்கு இல்லையா, அதெல்லாம் போயிடுச்சுன்னா வீட்டுக்கு நிறையா பேர் வருவாங்க.
ஆ அப்படியா?
ஒட்டு மொத்தமாக எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்தேன்னு வச்சுக்க, ஏன் ஏன் எவ்வளோ அடிச்சு வச்சிருக்கான், அத்தனை பேர் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் யார்கிட்ட போய் கேட்குறது?
ம் ஆமா,
அதனால் கம்பெனி பல கம்பெனி திவாலாக்கி தானே நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
கம்பெனி டிவால் ஆயிரும். அதுதான் தெரியுமே எல்லாருக்கும்.
அதை விடு அதை விடு, ஓன்ட்டு தானே சொல்ற, ரெக்கார்டு ரெக்கார்டு எதுவும் பண்ணுறியா?
பப்ளிக்கா சொல்லாதியா அதெல்லாம். அது நான் சைட்ல பண்ணுவேன் அப்புறம்.
சைடில் பண்ணுவியா?
சரி சரி அதெல்லாம் அதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம் சரிங்களா?
என்
அதெல்லாம் நம்ம தனியா பேசிக்குவோம்.
ம் நான் தலைவர் இப்போ, அதான் இப்போதான் நான் தலைவராக இருக்கேன்ற அப்படி சொல்லி போறாங்க.
இப்ப நீங்க தலைவரா இருக்கீங்க சரிங்களா? தலைவர் தான் நீங்க, நிரந்தர தலைவர் நீங்க தான். வருங்கால ஆ தலைவர் இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது.
வருங்கால பிரதமர். ஆ ஏன் நான் நான் ஆசைப்படல, மக்கள் ஆசைப்படுறாங்கடா, மக்கள் ஆசைப்படுறாங்கடா.
இல்ல இல்ல இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. இல்ல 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 இந்த பேச்சுனாலதான் நீங்க வந்து மேலிடத்தை வந்து வாங்கி கட்டிக்கிறீங்க சரிங்களா?
சரி ரைட் ஓகே.
நீங்க அதுக்கு தான் சாட்டை தூக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, அது தெரியும் மேலிடத்துக்கு.
வருங்கால முதல்வர்.
ஆஹ் அப்படிதான் சொல்லுங்க சரிங்களா?
ஆ ஓகே ஓகே.
வருங்கால முதல்வர் நீங்க.
முதல்வர் முதல்வர் வாழ்க சொல்லு, முதல்வர் வாழ்க.
ஆஹ் முதல்வர் வாழ்க, முதல்வர் வாழ்க.
ஆமாம், நான் ஏன் சொல்றேன், நீ தானே சொல்லணும்.
நான் தான் சொல்லணும், முதல்வர் வாழ்க, முதல்வர் வாழ்க, வருங்கால முதல்வர் annamalai வாழ்க.
சொல்ற. ஆ சரி, ஓகே. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. annamalai அண்ணனை அங்கேருந்து உட்கார்ந்துருக்க சேரை வடுக்குன்னு புடுங்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்களா மேலேருந்து. ஆனால் பல பேர் இதை நம்ப மாட்டாங்க. ஏப்பா அவர் இல்லைன்னா அடுத்த பொசிஷன் யாரு பாசகவில்? தமிழ்நாட்டில் பாசகவை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருந்தாப்புல. செத்து போன பாசகவை மறுபடியும் தூசி தட்டி தூணா நின்று பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அவர் எப்படியா இறக்குவாங்க? அவர் மட்டும் உள்ள உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஆளை காலி பண்ணா ஒட்டுமொத்த பிரச்சனையும் பாசகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும் அப்படின்னு ஜோசியக்காரன் சொல்லல, கட்சிக்காரங்க சொல்றாங்களா. இதுல முக்கியமான சில வேலைகளை பார்த்தது நம்ம வானதி அக்கா, tamillisai அக்கா, nainar அண்ணன், இந்த மாதிரி ஒரு சில பேர் ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அண்ணனுக்கு இது வரைக்கும் அண்ணன் எல்லாருக்கும் என்ன வேலையை பார்த்தாரோ அடிச்சு துரத்தி அமுக்கி உட்கார வச்சாப்புல, அதே வேலையை எல்லாருமா சேர்ந்து இப்போ அண்ணனுக்கு திருப்பி செய்ய போறாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான், வேற வேலையே ஆகாது. ஏன்னா பாசகவுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே இவங்களோட அதில் இதனை இவனால் இவன் கண் அப்படிமா இல்லை, அந்த மாதிரி நம்பித்தான் கொடுத்தோம். ஆனால் இருக்கிறதையும் வந்து இந்த மனுஷன் ஒட்டு மொத்தமாக வலிச்சு நக்கிட்டு போயிட்டாப்புல. அது உண்மையில இந்த கட்சிக்கு தாண்டி அண்ணன் செஞ்ச சில வேலைகள், அண்ணனோட சிஸ்டரோட ஹஸ்பண்டு ஒருத்தர் வந்து கம்பெனியில் பார்ட்னராக இருக்காப்புல, இந்த செந்தில்குமார் ரைடுன்னு போயிருக்கு இல்லையா, ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கோடின்றாங்க. சும்மா அதாவது ஒரு பொருளியாக கிளப்பிட்டா கூட இவ்வளோ வராது. ஒரிஜினல் அக்கௌண்ட் எவ்வளோ உண்மை போகுன்றது தெரியல. இந்த ஆயிரம் ரெண்டாயிரமே வந்து ஒரிஜினலான்றதும் தெரியல, கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் இருக்குன்றாங்க. இதில் டாக்ஸவேஷன் வேற, வரி ஏய்ப்பு, அதில் வந்து ஒரு இரநூறு முந்நூறு கோடி வரி ஏய்ப்பே இரநூறு முந்நூறு கோடின்றாங்க. இதையெல்லாம் வந்து அண்ணன் இப்போ நாக்க நீட்டி பேசுவாப்புல இல்லை நம்ம அண்ணாமலை அண்ணன், நீதி நேர்மை ஊழல் இது இதெல்லாம் வந்து ஒழிக்கணும், சி ஊழலை ஒழிக்கணும், நீதி நேர்மை நிலைநாட்டணும். இப்போ அண்ணன் அங்கனக்குள்ளே உட்காந்து அது முழுக்க முழுக்க பண்ணுறது வந்து பிஸ்னஸ் அண்ணன் பேரில் தான், அண்ணாமலையார்ன்ற பேரில். அந்த பேரில் பண்ண பிஸ்னஸில் தான் இவ்வளவு தூரம் ஃப்ராடு நடக்குது. மூணு நாலு நாள் உட்காந்து முழுக்க முழுக்க நைட்டு பூரா மூச்சு முட்டை உட்காந்து பார்த்துருக்காங்க. இவ்வளவா எப்பட்றா? அதாவது கூட இருக்கிற மனுஷன் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்கிறப்போ பரவாயில்ல, அதையும் வேலையை விட்டுட்டு வந்து ஒரு கவுன்சிலராக கூட கிடையாதப்பா, கவுன்சிலராக கூட இல்லாத ஒரு மனுஷன் இவ்வளவு தூரம் எப்படி ஆட்டையை போட்டா? வெறும் இதை மட்டும் இல்லை, இங்கே நம்ம அகிலா அக்கா அவங்களுக்கும் சேர்த்தாப்புல, ஏன்னா அவங்க மாசம் மாசம் ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. அதுவும் ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணாங்கன்னா வெறும் அஞ்சு கோடி பத்து கோடிக்கெல்லாம் இல்லை, பெரிய பெரிய பில்டர், அதான் பரம்பரை பில்டர்லாம் இருக்காங்க இல்லை, அவங்க எல்லாம் வாயை பொழந்து பார்க்குற மாதிரி நூறு கோடி இரநூறு கோடிக்கு தான் ப்ராஜெக்ட். அப்படி அக்கா ஒரு சைடு பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கா. இவ்வளவையும் அதாவது இங்கே மட்டும் இல்லை, ஆல் ஓவர் சவுத் இந்தியா பூரா அண்ணனோட ராஜ்யம் நல்லா நடந்துகிட்டு இருக்கு. எப்படா இவ்வளவு தூரம், அதாவது பதவியில இல்லாதப்பயே இவ்வளவு பண்றிய, நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டேன்னு வச்சுக்கய்ய, நீ என்ன பண்ணுவ? எடுத்து வித்துற மாட்ட, கட் பண்ணி எடுத்துருவாங்க மேப்லயே, அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நீ அடிச்சது போனது வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா எல்லாத்தையும் தனியா நீயே வச்சுக்கிட்டு இருக்கிய, எதுக்கு எடுத்தாலும் அதாவது சம்பளமே அதை வாழ்றதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் நண்பர்கள்ட்ட மாசம் மாசம் கடன் வாங்குறேன்னு சொல்றிய, இவ்வளவு இருந்து நீ அவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்க பத்தி அங்கேதான் இவங்க ரொம்ப காண்டாயிட்டாங்க. இவ்வளவு இருந்து அஃபிடவிட்ல அவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, அதை மாற்றவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அஃபிடவிட்ல இல்லாதது ஏகப்பட்டது இன்னும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அண்ணனோட மாமனார் வீட்டுக்கு ரைடு விடலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே ஒரிஜினலா இவன் எவ்வளவு தாண்டா அடிச்சு வச்சிருக்கான் அப்படின்ற ஒரு நினப்பு இப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு, அவங்களுக்கு வந்துருச்சு. இங்க இருக்கிறவதான் நாலு கோடியை எவ்வளவு நாசூக்கா போட்டு கொடுத்த பெட்டியில ஏற்றி விடுற மாதிரி ஏற்றி விட்டு அந்த பக்கம் திருப்பி போனதுக்கப்புறம் புரடியில் அடிச்சு இல்லை, அந்த கடுப்புல அண்ணன் nainar அண்ணன் இருந்திருக்காப்புல. tamillisai அக்கா நான் கௌரவமா ஆளுநராக இருந்தேன், என்னைய கொண்டாந்து மறுபடியும் நடுத்தரில் நிற்க வச்சுட்டே எனக்கு மறுபடியும் பதவி கொடு அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அக்காவை சமாளிக்க முடியாம அக்காவை அந்தமானுக்கு தூக்கிட்டாங்க. வானதி அக்கா வேற, வானதி உண்மையில இருக்கிறதுல சீனியர் பர்சன் பார்த்தா வானதி அக்காவை சொல்லலாம். பாசகவில் பாசகவில் இப்போ பாசகவில் அக்கா இருக்கிறதுனால அக்காவும் அந்த போஸ்ட்டுக்கு முண்டி போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ என்ன பிரச்சனைனா ஒரே நேரத்தில் அதான் இப்போ அந்த annamalai அப்படின்ற ஒன்றை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏ அதுக்கப்புறம் இருக்கிற இப்போ எலெக்ஷனுக்கு வரப்போகிற இப்போ அதிமுகவோட கூட்டணியாக இருக்கட்டும், பாமகவோட கூட்டணியாக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து சில பல கிறுக்குத்தனங்கள் செய்கிறதா கேவலமாக பேசுகிறதா இருக்கட்டும், சில உள்ளுக்குள்ளேயே பாசகவுக்கு உள்ளேயே பண்ணுற லாபியாக இருக்கட்டும், இது அத்தனையும் ஒரே ஒருத்தரை மட்டும் தூக்கிட்டோம்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ற ஒரு நினப்பு பாசக மேலேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அதனால தான் அண்ணன் பண்ற எல்லா போராட்டத்திலையும் இப்போ எவனும் உள்ளுக்குள்ள கலந்துக்கிறதே கிடையாது. அவன் அவன் தனித்தனியாக அவன் வேலையை பார்த்துட்டு பேசாமல் உட்காந்துருக்கான். நீ என்னென்ன ஸ்டண்ட் பண்ணணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் நீ பண்ணு. ஆனால் அதே நேரத்தில் மேலே இருக்க பாசக இன்னொரு கால்குலேஷனே போடுது, ஒரு வேளை இவரை தூக்கிட்டா இதே மாதிரி நம்மளை ஒரு பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணி ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல ஆட்டையில இருக்கிறோம், நம்மளும் களத்துல தான் இருக்கிறோம், சும்மா சுற்றி சுற்றி வந்தாலும் இருக்க கைப்புள்ள மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கணுமா இல்லையா, அந்த கேரக்டராகவே இவன் இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு கூட மேலே இருக்கிறவங்க நினைக்கலாம். மேலே இருக்கிறவங்க அண்ணனோட உண்மையான மேட்ரு என்ன அந்த அளவுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி அண்ணன் கைப்புள்ள இல்லை, நல்ல காரியக்காரர் தான். அதுதான் இங்கே இருக்கிறவங்களை உள்ளுக்குள்ள அண்டை விடாம எவனையும் வளர விடாம இருந்தவன் அத்தனையும் வந்து இருக்கிற இடமே தெரியாம ஆக்கி விட்டு அண்ணன் மட்டும் ஒத்த ஆள பாசாக்கா அப்படின்னா annamalai தான் அப்படின்ற ஒரு இமேஜை annamalai அண்ணன் கிரியேட் பண்ணிட்டார். அந்த இமேஜை இத்தனை நாளா இங்க இருந்தவங்க எவனாலையும் செய்ய முடிய மாட்டேன்றுச்சு. இப்ப அதைத்தான் எல்லாரும் ஒண்ணு கூடி வளர்ந்துட்டாப்புல. ஒருவேளை இன்னொரு எலெக்ஷன் இவர் இருந்தா இருபத்தி ஆறுல நின்று ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு தொகுதியில எம்எல்ஏ ஆயிட்டா நம்மளும் இருக்க விட மாட்டான்ப்பா, எவ்வா ஏதாச்சும் ஒன்று பண்ணி எப்படியாவது இவனை கிளப்பி விடுங்கப்பா அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஓட்டு மொத்தமே இல்லை. அதுக்கு அண்ணனுக்கு இப்போ ஆளுநர் போஸ்டிங்லாம் கொடுக்க போகிறதில்ல. அண்ணன் நைன்டி பர்சன்ட் இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மீதம் ஒரு பத்து பர்சன்ட். ஏன்னா இந்த பத்து பர்சன்ட்னால பாசகவுக்கு பேலன்ஸ் இருக்க நைன்டி பர்சன்ட் இம்சைகள் ஒட்டு மொத்தமாக குறையும். இப்போ ஒருவேளை அண்ணன் போயிட்டாருன்னா அண்ணனை போனால் வேற எங்கேயோ தூக்கி பொறுப்பாளராக போடுவாங்க. ஆனால் வேற எங்கேயோ தூக்கி பொறுப்பாளராக போட்டாலும் இன்னொரு இங்கே இருக்கிறவங்க அவர் போய் சேர்றதுக்கு முன்னாடி அவரை பற்றி அத்தனையும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிடுவாங்க. போங்க, இந்த இந்த இதெல்லாம் இங்கே எந்தெந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், இவர் எப்படியெல்லாம் அடிப்பார். ஆனால் இவங்க என்னதான் போனாலும் அண்ணன் அதுக்கு முன்னாடி ஒரு முன்னேற்பாடாக போயிட்டு உட்காந்துருவாருன்னு வைங்க, அது வேற. போகிறதுக்கு முன்னாடியே பிரித்து ஒரு டீம் அவருக்கு பின்னாடி சொருகி பார்ப்பல. இங்கே சொருகுனா இல்லை, ஏற்கனவே இருக்கிற டீம் இல்லாமல் புதுசாக சில பேர் வந்தாங்க. ரெட்டியார் வந்தார், அமர் பிரசாத் ரெட்டி அவர் வந்தார், எல்லாரும் உள்ளே வர்றாங்க. ஆனால் இப்போ யார் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் அண்ணன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் இப்போ அட்ரஸ் இல்லாமல் ஆள் ஆளுக்கு எங்கேயோ ஒளிஞ்சு கிடக்குறாங்க. இப்போ கிஷன் ரெட்டி வர்றாப்புல, அவர் வந்ததுக்கப்புறம் மேபி ஒரு சேஞ்சஸ் வரலாம். அப்படி ஒரு வேளை மாத்திர ஒரு மூடில் இருந்தாங்கன்னா, மாத்திர மூடில் இருந்தாங்கன்னா வேற யாரு இருப்பா, யாரு வர முடியும்? மேபி nainar அண்ணனுக்கு தான் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. nainar அண்ணனை வைக்கிறதுனால மேலே இருக்க பிஜேபிக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் இது கிடைக்கிது. ஏன்னா nainar அண்ணன் ஆல்ரெடி இங்கே ஏடிஎம்கேல உள்ளே உட்கார்ந்தவர். இப்போ அண்ணன் இப்போ இங்கே இருக்கிறப்ப இப்போ கூட நம்ம வேலுமணி அண்ணனை பார்த்தோமே, வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போறேன்னு சொல்லிட்டு போனாப்லையே அண்ணன் உள்ள. ஆனால் இது அத்தனை எடப்பாடியார் போட்ட ஸ்கெட்சாக இருக்குமோன்னு கூட எனக்கு தோணுது. nainar அண்ணனுக்கும் வானதி அக்காவுக்கும் இங்கே tamillisai அக்காவுக்கும் இங்கே பாருங்க, எங்களுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஒரு இம்சை தான் இருக்குது, இதுதான் நம்ம ரெண்டு பேரையும் ஒட்ட விடாமல் இடையில வந்து படுத்துக்குது, இதை மட்டும் எடுத்து விடுங்க, எல்லாத்தையும் நம்ம அதுக்கப்புறம் இது வரைக்கும் பேசுறதெல்லாம் மாற்றிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, நம்ம ஒன்று சேர்ந்துக்குவோம். ஆனால் இது இருக்கிற வரைக்கும் என் பக்கத்துலேயே நெருங்காத அப்படின்னு சொன்ன மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்காகவே ஏடிஎம்கே பல பேர் உள்ள ஒர்க் பண்ணி அண்ணனை பற்றின அத்தனை ஃபைல்ஸையும் எடுத்து ஐயா அமித்ஷாவுக்கு மேலே அனுப்பிச்சு விட்டதாகவும் அதோட ரிவர்ட்டார் தான் இப்போ அண்ணன் லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம், லண்டனுக்கு முன்னாடி கூட போகிற இந்த ஒரு சின்ன கேப் இருந்ததுல அந்த கேப்பில் அண்ணனை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்து அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் இவ வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மே ஆயிடுச்சு, அண்ணனை எடுக்கிறது கண்டிப்பாக எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அண்ணங்கிட்டயே கன்ஃபர்மேஷனை கேட்டதாகவும் ஒரு சின்ன செய்தி உலா வந்துக்கிட்டு இருக்கு. இதனால தான் அண்ணன் வந்து எவ்வளோ தூரம் ஸ்டண்ட் பண்ணி இப்போல்லாம் முக்கால்வாசி அந்த சாட்டை அடித்தது ப்ரெஸ் மீட், இதை தவிர வேற பெருசாக எந்த ஆக்டிவிட்டியும் உங்களால் அண்ணங்கிட்ட பார்க்க முடியாது. முழுக்க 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 இப்போ ஒரு ஆன்லைன் ஸ்ட்ரகிள்லையே உட்காந்துருக்கிறாப்புல. நம்ம ஏன்ப்பா இறங்கி போகிற, என்ன பண்ணாலும் எப்படி இவங்க நம்மளை எதுவும் செய்ய போகிறது இல்லை, ஏற்றுக்க போகிறது இல்லை, நம்மளை வச்சுக்க போகிறது இல்லை அப்படின்ற ஒரு முடிவில் அண்ணனோட ஆக்டிவிட்டியை அவரே அவருக்கு லெவல் பண்ணிக்கிட்டாருன்னு வைங்கள. இதை தாண்டி ஒரு வேளை போயிட்டா மேபி மேபி போயிட்டா அண்ணன் நயினாருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அண்ணன் நயினாரும் கண்டிப்பா அவங்க நினைச்சதை செய்வாரு. ஆனா இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறதுக்கு annamalai அண்ணனுக்கு மனசு இருக்குமா? ஏன்னா ஒரு நிமிஷம் இறங்கிட்டாப்புல அப்படின்னா அண்ணன் இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேலைகளை யாருக்கு பார்த்துட்டு வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியும். பல இடங்கள்ல எப்படியெல்லாம் உள்ள பூந்து அரட்டி உருட்டி அந்த வேலையை பார்த்துருக்காங்கன்றது அண்ணனுக்கு தெரியும். அவன் எவ்வளவு பெரிய ஆளுங்கன்றதும் தெரியும். எத்தனை நாள் அண்ணன் கிட்ட இருந்து அவங்க விலகி நின்றுருக்காங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அண்ணன் அங்கே இருக்காரு, அவர் சொல்றதை அவங்க கேட்பாங்க. ஒருவேளை அப்படி ஏதாச்சும் கோவப்பட்டு ஏதாச்சும் செஞ்சுட்டாப்புனா அது நமக்கு பேக் ஃபயர் ஆயிரும் அப்படின்றதுனால இது வரைக்கும் எல்லாத்தையும் சாத்திக்கிட்டு உட்காந்துட்டாங்க. ஆனா இறக்கிட்டாங்க, உடச்சிக்கிட்டு உள்ள பூந்துருவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் அண்ணனோட நிலைமை கொஞ்சம் கஷ்டம் தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வந்து போனதுக்கப்புறம் எல்லாம் இந்த இப்போ தெரிஞ்சிடும், கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். நன்றி.